Hi South fifty F S viewers, Mersal படத்துக்கு அப்புறமா விஜய் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் தன்னுடைய அறுபத்தி ரெண்டாவது படத்தில் நடிக்க போறாரு. விஜய் மற்றும் ஏஆர் முருகதாஸ் கூட்டணியில் இதற்கு முன் வெளிவந்த படங்கள் துப்பாக்கி மற்றும் கத்தி. இந்த இரண்டு படங்களும் மாபெரும் வெற்றி படங்கள் என்பதால் இப்போவே தளபதி அறுபத்தி ரெண்டு படத்துக்கு ரசிகர் மத்தியிலேயே ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் அதிகமாயிடுச்சு. இந்த எதிர்பார்ப்பை மேலும் கூட்டுற வகையில் இப்போ இந்த படத்தை பற்றி லேட்டஸ்டாக ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அது என்னன்னா, இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக oviya நடிக்க போறாங்களாம். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா ஓவியாவுக்கு மக்கள் மத்தியிலே ஏகப்பட்ட செல்வாக்குகள் அதிகமாயிடுச்சு. அதனால இந்த படத்துல விஜய்க்கு ஜோடியா oviya நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏஆர் முருகதாஸ் நினைக்கிறாரா. அதற்கான பேச்சுவார்த்தைகளையும் ஏஆர் முருகதாஸ் இப்போ தொடங்கி விட்டதா சொல்லப்படுது. இந்த விஷயத்தை ஏஆர் முருகதாஸ் விஜய்க்கு தெரியப்படுத்தியிருக்காரு. அதற்கு அவரும் சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. அதனால இந்த படத்தின் மற்ற நடிகர் நடிகைகள் தேர்வுக்காக நடந்த ஆடிஷன்ல oviya தன் கேரக்டருக்கு ஏத்த மாதிரி தன்னுடைய ஹேர் ஸ்டைலை மாத்தி வந்து படக்குழுவையை அசத்திட்டாங்களாம். அதனால கன்ஃபார்மா தளபதி அறுபத்தி ரெண்டு படத்துல விஜய்க்கு ஜோடியா oviya நடிக்க போறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. மேலும் இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறாரு. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிந்து கொள்வதற்கு எங்களது சவுத் ஃபிஃப்டி ஃபர்ஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.